ஆமா, என் அண்ணனை பார்த்து வெகு நாட்கள் ஆச்சு. அவர் எங்கதான் போயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணுமே தெரியல. அண்ணா அண்ணா,
தங்கச்சி, அவமானம்,
வெட்கம், வேதனை.
ஏன்னா தங்கச்சியை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
ஆமா,
இப்படி வந்தது வரத்துமா? அழுது கொண்டு புலம்பிக் கொண்டு வரீங்களே, உங்களுக்கு என்ன ஆச்சு?
உன்னை பார்க்க ஆசையோட
என்ன நடந்தது? என்ன அவமானம்னா என்ன ஆச்சு?
அவமானம் நடந்து விட்டது.
நாட்டு இளவரசி.
இருக்கிறாளே நல்ல தங்கான்
ஆமா, என்னுடைய நாத்தினா உண்மைதான்.
ஆமா, அவள் மீது நான் ஆசைப்பட்டு விட்டேன்.
என்ன ஆச்சுனா? என்னது?
ஆமாம்மா, அவன் தான் வேண்டும்.
போது நிறுத்துங்கண்ணா. அண்ணா, உங்களுக்கு புத்தி கெட்டு போச்சா? என்ன ஆச்சு உங்களுக்கு? என்ன ஆச்சு?
செய்வலையா? அவள் இல்லை என்றால் இந்த உலகத்தில் நான் உயிரோடு இருக்க மாட்டேன்.
எனக்கு வேண்டும் கண்டு
இங்க பாருங்க, நல்ல யாரு? என்னுடைய நாத்தனார்னா அவ எனக்கு குழந்தை போல. அப்படி இருக்கும் பொழுது நீங்க இப்படியேப்பட்ட காரியத்தை செய்யலாமா?
அவள் எனக்கு திருமணம் செய்து வச்சிருமா?
திருமணமா? இங்க பாருங்கண்ணா, நான் சொல்றதை கேளுங்க.
ஆமாம்மா, ஒரே ஒரு வார்த்தை.
உங்களுக்கு நல்லதா ஒரு பொண்ணை பார்த்து நான் திருமணம் செய்து வைக்கிறேன். ஆனா நல்ல தங்க மீது ஆசைப்படாதீங்கண்ணா, வேண்டாம்.
எந்த பொண்ணு எனக்கு தேவையில்லை, எந்த பொண்ணு எனக்கு வேண்டாம், அவ தான் வேணும் எனக்கு.
என்ன சொல்றீங்க? இங்க பாருங்கண்ணா, முடியாதுண்ணா.
நடத்தி தர முடியுமா முடியாதா?
இல்லை என்றால் இந்த உலகத்தில் நான் உயிரோடு
இங்க பாருங்க, உங்களுக்கு இருக்க இடம் கொடுத்தா படுக்க பாய் கேக்குறீங்க.
வாழ மாட்டேன்.
அதனால திருமணம் செய்து தரங்க முடிய முடியாதுண்ணா, முடியாதுண்ணா, முடியாது.
வேணும். தர முடியாதா? இந்த உலகத்தை உயிரோடு வாழ ஆசை இல்லை, இப்போதே மாண்டு
விடுகிறேன்.
ஐயோ
தங்கச்சி. மாமா மாமா இங்க
அண்ணா, அவசரப்பட்டீங்களேண்ணா.
பாரு, அவருக்கு எப்படி இருக்குது?
ஏய் மாடா,
நீ ஏடா அழுவுற? போடா.
வாமா,
ஆனால் நல்ல தங்கா இந்த நாட்டில் சந்தோஷமாக வாழக்கூடாது.
அவள்
அவளை பழி வாங்க வேண்டும்.
அப்படி
விடக்கூடாது அவளை.
பழி வாங்கு, பழி வா.
இறுதி ஆசையா அண்ணா? ஐயோ ஐயோ, ஏய் அன்பு, என்னடா அண்ணன் இப்படி சொல்லிட்டு போயிட்டாரு?
அம்மா, அவன் செத்த பிறகு எனக்கு மட்டும் என்ன வேலைக்கு?
ஐயோ
இருமா,
வேணாப்பா,
அவனும் ஊர் சோறு தூண்டு தான் கூத்தாடுறான். நான் மட்டும் என்ன டிஃபன் பாக்ஸ்லயா கட்டிடுறான்? நானும் ஊர் சோறு துண்டு தான். அவன் வாங்குற சம்பளம் தான் நானும் வாங்குறேன். ஏன் வரட்டு தகுதியாட்டம் நைட்டு ஃபுல்லா கத்தி கிடக்கணும்.
என்னடா சொல்ற?
நான் செத்த பிறகாவது கலைதேவி சீர்பட்டும்.
ஐயோ, இந்த வார்த்தை நீ சொல்லக்கூடாதுப்பா. நீ இறுதி வரலையும் அவன் கூட தான் இருக்கணும்ப்பா.
காலடி எடுத்து வச்சு வந்த 10 நாள்ல மாமியாரை தூக்கிட்டான்.
ஐயோ,
எப்படியா ராசிய பாருங்க.
ஏய்
அடுத்தது அண்ணனை தூக்கிட்டா. இன்னும் பொழுது வெடியா வெடியா கண்டு யாரை யாரை தூக்குவியோ.
ஏன்டா அப்படி சொல்ற?
குத்து விளக்கு குத்து விளக்கு.
டேய் ஆமா,
நாத்தி இருக்கிறாள, உன் அண்ணன் சாவறதுக்கு யாரு காரணம்?
யார் காரணம்?
அந்த நல்ல தங்கா.
ஆமாண்டா, விடவே கூடாது,
விழலாமா? விழாது.
விடக்கூடாது.
என்ன பண்ண போற?
அவளை என்ன பண்ண பொறுத்து இருந்து பாருடா.
முண்டை ஒண்டை வந்த பெரிய வீட்டுல இடம் கொடுத்தா என்ன பண்ண? ஐயா
டேய் வாடா, போட்டனா உன்ன. என் அண்ணன் இறுதியா அந்த நல்ல தங்க விடவே கூடாது சொல்லிருக்காரு. அவளை ஏதாச்சும் பண்ணி நான் ஒரு வழி ஆக்கிறேன். வாயை திறந்த வாய்மலை போடுவேன், சரியா? நான் என்ன சொல்றதை கேக்குறேன்டா, கேட்கணும். இல்லைன்னா இசு வச்சு அறுத்துருவேன்டா.
ஓ, எல்லாம் பாம்பே கேஸ் போல
டேய் நான் நாக்கு சொன்னேன்டா.
நாங்கத்தான்.
ஆமா சரி சரி. ஆமா எங்கடா என்னுடைய கணவர்? அப்படியா? எனக்கு
ராஜா
என்னடா என்னடா ஆச்சு? டேய் என்னடா ஆச்சு? அழுவுற?
கொஞ்சம் ஆகல.
டேய் வாடங்க. என் தங்கை மலர் வந்து இதுவரைக்கும் காணவில்லையே, என்ன ஆனது என்று தெரியவில்லையே.
ஐயோ
அண்ணா ஆபத்து அண்ணா, ஆபத்து அண்ணா, அண்ணா ஆபத்து அண்ணா, ஆபத்து அண்ணா.
தங்கா தங்கா, என்னம்மா ஆச்சு உனக்கு? என்னம்மா ஆச்சு?
அண்ணா, நான் மலர்வன சொல்ல இருக்கும் பொழுது அண்ணியோட அண்ணன் இருக்கின்றானே.
என்னம்மா? ஆலகாலன்
ஆமா அண்ணா, அந்த பாவியினுடைய கற்பையே கெடுக்க வந்து விட்டான்.
அந்த படுபாவியா உன் கற்பை கெடுக்க வந்து விட்டானா?
ஆமா அண்ணா.
எப்போது சொல்கின்றேன், அவனை நான் கொன்று விட்டு வருகின்றேன்.
இரு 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 இரு.
அவனை நான் கொன்று விட்டு வருகிறேன். அவனை நான் கொன்று
ஐயோ ஐயோ உள்டாமா அப்படி ஆளு. ஐயோ இரு.
செய்யலாமா இந்த செயலை? செய்யலாமா இந்த செயலை?
ஐயோ கடவுளே, எங்க போறப்பா?
அந்த படுபாவியை நான் கொன்று விட்டு வரப் போகின்றேன்.
இந்த அவமானம் தாங்காத அவனே குத்திக்கிட்டு செத்துட்டான். சொல்றாங்காட்டி என்ன சாவு அடிச்சிடும் போய்.
அவனே இறந்து விட்டானா? தவறு செய்தான், அதனால் அவனை தண்டனையை தேடிக்கொண்டான்.
அவனே செத்துட்டான். தாழ பவுடர் கழிச்சிடுவான்.
அண்ணா, அது மட்டும் கிடைக்காது அண்ணா.
தங்கா,
ஒருவர் வந்து தக்க சமயத்தில் என்னுடைய கற்பையும் காப்பாற்றி விட்டார், என் உயிரையும் காப்பாற்றி விட்டார்.
அப்படியா?
ஆமா அண்ணா, அவரை கையோடு அழைத்துக் கொண்டு வந்திருக்கின்றேன்.
யாரம்மா அந்த உத்தமன்?
ஐயா,
ஐயா வணக்கையா, வணக்கையா, வணக்கையா.
வாழ்க வாழ்க வாழ்க. ஐயா
ஆறுமந்தாரு
ஐயா,
அடி தமிழ்நாட்டு.
உயிரும் மேலான கற்பையை காப்பாற்றிய என் தங்கையின் கற்பையை காப்பாற்றிருக்கின்றீர். மிக்க மகிழ்ச்சி ஐயா, மிக்க மகிழ்ச்சி.
ஐயா, நன்றி என்ற வார்த்தை பிறகு இருக்கட்டும். என்னுடைய நாட்டை சுற்றி வலம் வந்தேன். அந்த கழகத்தின் வழியாக வரும்பொழுது உடைய தங்கையை அந்த படுபாவி கற்பை சூறையாட துணிந்தான். நான் அருகில் சென்று அந்த மங்கையின் மானத்தை காப்பாற்றி விட்டேன் ஐயா. இது என் கடமையில் ஒன்று செய்து முடித்து விட்டேன்.
என்ன இருக்கு?
ஆகட்டும் ஐயா. ஆமாம், உங்கள் பெயர் என்ன, உங்கள் நாடு என்ன?
என்னுடைய நாடு என்ன தெரியுமா? என் நாடு தென்காசி பட்டினம்.
தென்காசி பட்டினம்.
என்னுடைய பெயரோ காசிராஜன்.
அப்படியா?
ஆமா ஐயா.
மிக்க மகிழ்ச்சி ஐயா. இருந்தாலும் என் தங்கையின் உயிரையும் கற்பையும் காப்பாற்றிருக்கின்றீர். உங்களுக்கு பொன் வேண்டுமா, பொருள் வேண்டுமா, நாடு வேண்டுமா, நகரம் வேண்டுமா ஐயா?
ஐயா, உயிரிலும் மேலான தங்கையின் கற்பை காப்பாற்று.
உயிரும் கற்பையே காப்பாற்றிருக்க.
ஆமாண்டா.
இவருக்கு ஒரு காலம் கையை எடுத்துட்டாருன்னா
எத்துறா எத்துரு, என்ன காலுங்க எத்துரு.
என் மவனை முன்ன இருக்க போறேன்ப்பா.
ஓனரோட 5 லட்சம் தான் நீ கட்டிடு.
5 லட்சம் வரைக்கும் ஏறி போச்சா?
5 லட்சம் வீட்டுல உட்காந்தா ஒரு நாளைக்கு 2000 ரூபாய் சம்பளம் கொடுத்துடணும். இன்னைக்கே எடுத்துருவா.
என்ன பண்ணுறது? உட்கார வச்சுதான் சம்பளம் கொடுத்து அனுப்புறேன்.
ஐயா, என்ன ஐயா வேண்டும் உங்களுக்கு?
ஐயா, என்னுடைய நாடு எப்படிப்பட்ட நாடு? தென்காசி பட்டினம் செல்வம் செழிந்த நாடு, விவசாயத்தை நம்பி வாழ்கின்ற பொன்னாடு,
காசி விஸ்வநாதரா?
காசி விஸ்வநாதன் வாழ்ந்த புண்ணிய பூமி. என்னுடைய நாட்டில் பொன்னும் பொருளும் குவிந்து கிடக்கின்றது ஐயா.
அடடடடா.
அப்படியா ஐயா?
உன் தங்கையின் கற்பை காப்பாற்றி எனக்கு பரிசா?
ஐயா, உங்கள் நாட்டில் பொன் பொருள் குவிந்து கிடைக்கிறது.
பரிசு.
ஆமா தம்பி, ஆமா.
அதுக்கப்புறம் என் கூத்தாட வந்த எதுக்கு வாங்க?
நாடகமா இது?
கூத்தாட கூடாதா? ஏய், கலைக்கு தொண்டு செய்ய வந்திருக்கண்டா.
ஓ
இந்த தமிழ் கலை அழியக்கூடாது, இந்த கிராமிய கலை அழியக்கூடாது என்பதற்காக அந்த கலைக்கு உயிரூட்ட வந்திருக்கின்றேன். ஏதோ என்னால முடிஞ்ச நான் பேசுறேன்.
ஆமாங்க,
ஆமா, நான் வந்திருந்து பார்க்கிறேன். நீ யார் தான்? நீ யாரா? நீ
காவல்கார பையன், காவல்காரன்.
ஒரு 8 வருஷமா இதே கம்பெனில சுத்தி நடக்கிறேங்க.
8 வருஷமா இல்ல 15 வருஷமா இதெல்லாம் சுத்துறேன் மவனை நீ.
ஆயில் முழுதும் இங்கதான் இருக்கணும். நீ
ஆயில்லாம் கிடையாது.
என் மாவனை இல்லாத பேசுகிற மூடு வாய.
இருந்தா எப்போதும் அழகர்.
சரிங்க.
ஆமா, சாப்பிடுறதே கிடையாதா தம்பி?
என்னங்க
இவ்வளவு துரும்பா வச்சு போறீங்க.
ஊர் சாப்பாடு சாப்பிட்றது கிடையாது. அதான் ஹோட்டல் சாப்பாடு சொன்னாங்க. 2 பரோட்டாவோட எழுந்து வந்துட்டேன்.
இது பரோட்டா வாயா மாவன். வாடங்க வாடாங்க
நீயா?
கர்ணா நிராயுத மாட்டியாக
ஏ 4 நாளைக்கு முன்ன யோசிச்சு பாரு. 4 முட்டை தோசை, 16 இட்லி, 5 ஆப்பாயில்,
என்ன பக்கா சூழல் சோறு எடுத்து போறாங்களா?
9 ஆம்லேட் சாப்பிட்டோம். ஒரே ஆளு நீதான்.
9 ஆம்புலன்ஸ்
ஐயா, பொண்ணும் பொருளும் குவிந்து கிடக்கிறனுடைய தென்காசி பட்டினத்தில் உன்னுடைய தங்கையை காப்பாற்றிய எனக்கு பரிசு தரப்போர் என்று கூறுகின்றீர்கள்.
ஐயா. உங்களுக்கு உண்மைதான் ஐயா.
எனக்கு பொன் பொருளோ சொத்து சுகமோ எனக்கு வேண்டாம்.
பொன் பொருள் எதுவுமே வேண்டாம்.
வேண்டாம்.
ஆமா, இது நாள் வரையிலும் திருமண ஆசையை அறவே வெறுத்திருந்தேன். ஏனென்றால் என்னுடைய நாட்டு மக்களை என் கண்களை எப்படி இமை காக்கின்றதோ அவ்வண்ணமாக நாட்டு மக்களை காப்பாற்றி வந்தா.
அடடா, அதே போலத்தான் எங்க ஐயாவும்.
இருந்தாலும் நீங்களோ பரிசு தரப்போகிறோம் என்று கூறிவிட்டீர்கள்.
இருந்தாலும் உண்மைதான் ஐயா.
எனக்கு நீங்கள் பரிசு கொடுப்பதாக இருந்தால் எனக்கு என்ன பரிசு வேண்டும் தெரியுமா?
இருந்தால் என்ன வேண்டும் ஐயா?
இது நாள் வரல எந்த ஒரு பெண் முகத்தை நான் பார்த்ததே கிடையாது.
அது என்னன்னு சொல்லுங்க.
அப்படியா?
மடம் மடம் சுத்திக்கிட்டு வரீங்களே.
இதாண்டா திருமண ஆசையை அறவே வெறுத்திருந்தேன். ஆனால் அந்த கானகத்தில் உன் தங்கையின் முகத்தை எப்போது பார்த்தேனோ அப்போது அவள்தான் என்னுடைய இதய ராணி என்று மனதில் மனக்கோட்டை கட்டிவிட்டேன்.
பார்த்தீர்களோ?
புரியவில்லையே.
டாய் டாய் பாருடா, செப்புடா செப்புடா செப்புடா.
கிட்டவா
போயிது வெளியே போது நான் ஏன் சாப்ப?
இவர் என்ன உரைத்தார் பார்த்தாயா?
ஐயா, சுத்தி வச்சு பேச விரும்பல. உன்னுடைய தங்கையை நான் திருமணம் செய்து கொள்ள போறேன்.
அப்படியா ஐயா, நீங்கள் உரைத்து விட்டீர்.
ஆமா ஐயா.
இதே வார்த்தை தானே அந்த ஆலகாலன்னு கேட்டான்.
ஏய், அவன் வேறு, நான் வேறு.
அவர் வில்ல வேஷக்காரர், நீ கதாநாயக வேஷக்காரர் தானா?
ஐயா,
ஆமா ஐயா,
வச்சுக்கிறாள்.
நீங்கள் உரைத்து விட்டீர். இருந்தாலும் என் தங்கை விருப்பத்தை நான் கேட்க வேண்டும்.
ஆகட்டும் ஐயா.
தங்கா, நல்ல தங்கா, தங்கா, உன் உயிரினும் மேலான கற்பையே அவர் காப்பாற்றிருக்கின்றார்.
அண்ணா,
அதனால் உன்னையே திருமணம் செய்து வேண்டும் என்று அவர் சொல்கின்றார். அம்மா, உன்னுடைய விருப்பம் என்னம்மா?
என் விருப்பமா?
ஆமாம்மா.
அண்ணா, தாய் தந்தை இல்லாத இந்த உலகத்தில் தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாகவும் எவ்வித ஒரு குறைகளும் இல்லாமல் என்னை வளர்த்தீர்கள். உங்களுடைய வார்த்தைக்கு மறுப்பு தெரிவித்து உண்டுதான்? கிடையாது. உங்களுடைய விருப்பம் எதுவோ அதுவே என் விருப்பம்.
அப்படியே ஆகட்டும் தங்கா. என் தங்கை திருமணத்திற்கு சம்மதம் தெரிவித்து விட்டால் திருமணம் செய்ய வேண்டும். அனைத்து ஏற்பாடும் சீக்கிரம் செய்தா.
பேசுகிறதா?
ஆயிரம் தான் இருந்தாலும் நம்ம பொண்டாட்டி இரு குளூர்ல ஓடிட்டு இருக்கிற இரு.
இருந்தாலும் நம்ம பொண்டாட்டினா கூட்டு பயிரா இது?
ஏந்திரு.
கர்ணா, நான் நிராயுத பாணியாக இருக்கிறேன்.
கூட்டு கூட்டு பயிர் என்னங்க தூக்கி இருக்கிற எதிரு.
அது
என் மனைவி அலங்காரியை அழைத்து கேட்க வேண்டும்.
தட்டுக்கிட்டா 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 ஏறி கடா ஏறி கடா.
கன்னி அலங்காரி,
என்னங்க என்னங்க ஆச்சு?
அலங்காரி, என்ன தெரியுமா?
என்ன ஆச்சுங்க?
என் தங்கைக்கு நான் அழகான மாப்பிள்ளை பார்த்திருக்கின்றேன்.
என்ன சொல்றீங்க?
என் தங்கைக்கு திருமணம் செய்ய வேண்டும்.
திருமணமா? உண்மையாவங்க? எப்பங்க திருமணம்? எப்ப திருமணம்?
எப்பொழுதுதான் திருமணம்?
போனான காட்சி எப்ப திரும்பணும்னு கேளாம்.
இன்னும் திரும்பலையா?
சீனி குழந்தை அப்பெல்லாம் பண்ணலடா, உள்ளதா இருக்குது.
நல்லா அந்த பையனை பொண்ணு போல விட்டுட்டு
திருமணம்.
திருமணமா? என்னுடைய நாத்தனாருக்கு தானே?
ஆமா.
சரிங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. என்னங்க அது மட்டுமா? திருமணம் திருமணம் சொல்றீங்களே, அது குழந்தை பொண்ணாச்சே, என்ன வயசாயிடுச்சு சொல்லுங்க.
ஆமா, சின்ன பொண்ணு.
அது குழந்த பொண்ணா? சரி சொல்லுமா.
ஏய் மூடுவாய.
60 வயசுல பண்ணலாமா கல்யாணத்தை?
வாய மூடுடா.
60 வயசுல
ஏய், 60 வயசுல உன் தங்கச்சிக்கு பண்ற போய்
குடும்பம் கட்டு போட போதுன்னா எவ்வளவு மனசுல போட்டு குமிரிங்க அடுக்கிறேன் நான்.
என்ன குமரிக்கிற? கண்ணகியின் மரப்பிரிவு என் மனைவி
ஐயோ
அலங்காரி.
என்னங்க
என் தங்கை கன்னி பருவன் இங்கே மங்கை பருவம் அடைந்து விட்டார்.
அதெல்லாம் புரியுதுங்க. ஆனாலும் அந்த குழந்தைக்கு என்னங்க தெரியும்? சின்ன குழந்தையா இருக்கிறாளே.
குழந்தை என்று சொல்கின்றாலே என் தங்கையை பார்த்தாயடா, இப்படிப்பட்ட மனப்பக்கம் வருமாடா?
என்னங்க இதுவரையிலும் நல்லா தாங்க அவருக்கு அனைத்தையும் நான் எடுத்து சொன்னேன். மாமா வீட்டுக்கு போனா அவ எப்பவுமே தனியா இருப்பா. என் மனசு வலிக்குதுடா.
ஐயோ,
என்னடா?
தேவடியா முண்ட தலைகாணி மந்திரி.
ஏய், என்னடி உனக்கு அவனுக்கும் என்னடியே? யாரு கேட்ட பண்ண?
ஐயா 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 ஐயா
அலங்காரி, இருந்தால் அழகான மாப்பிள்ளை பார்த்து விட்டேன்.
எனக்கு
திருமணம் செய்து வைக்க வேண்டும். அதனால் உன் விருப்பத்தை கேட்கலாம் என்று உன்னை நான் அழைத்தேன்.
எனக்கு சம்மதம் தான், ஆனாலும் குழந்தை.
குழந்தை போக போக சரியாயிடும்.
ஆமாங்க ஆமாங்க, சரிங்க, ஆகட்டும்.
மாப்பிள்ளை முகத்தை பார்க்கலீங்க. மணி பரிசு வாயா 600 மணி பரிசு வாயா. டேய் மாப்பிள்ளை வேலை வேலை.
ஐயா வந்துட்டியா?
நாடு நாடு தமிழ்நாடு.
என்னங்க
மூடுவாய மூடுவாய மூடுவாய.
என்னங்க யார் நீங்க?
என் மனைவி, என் மனைவி.
அது உங்க மனைவியா? இப்படிப்பட்ட அழகு தேவதை எங்க பிடிச்சீங்க?
என்ன ஒரு அடக்கம், என்ன ஒரு பொறுமை பார்த்தாயா?
ஐயோ ஒரு கல்யாண போட்டுடா இது கடவுள்.
எங்க டேய் அன்பு, அவளை பார்க்கும்போது திருமணமாகாத பெண் மாதிரியே என் கண்ணுக்கு தெரியுது.
தெரியும்பா தெரியும். தாலிய முன்னாடி விடுமா, எவனா தாலி அர்த்தம் போடுவான்.
என்னங்க வணக்கங்க வணக்கங்க.
கடவுள் என்ன பண்ணுவேன்
திருமணம்டா என் தங்கைக்கு.
நான் வரவா?
பின்ன வராம என்ன பண்ண போறாங்க?
பண்ண
ஏன் உட்கார முடியல, என் மாமனா உட்காந்தா ஏதுக்க முடியல.
டேய் தம்பி,
மண்ண மேடை வேற போடுறாங்களா?
போற.
ஐயா, எங்க சாகியப்படி நின்று கொண்டுதான் தாலி கட்ட வேண்டும். உங்க விருப்பம் என்ன?
ஐயர் கிடையாது. டே நான் யாரு, எப்படிப்பட்ட மாமன் நானு?
ஐயோ கடவுள், இன்னும் ஒரு 2 வாரம் தள்ளி வைக்கலாங்க கல்யாணம்.
இல்லை இல்லை, இப்பொழுதுதான் திருமணம். ஐயா கோபம் பட வேண்டாம்,
உள்ளது ஐயர் வரமாட்டேன்.
அகட்டம் ஐயா.
இந்த இடத்திலே திருமணம் நடக்கட்டும்.
ஐயா ஐயா என்ன வாழ்த்துங்க ஐயா.
அம்மா பல்லாட்டு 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 பல்லாட்டு.
பாவம்
நம்ம சந்திராகுப்பம் ஆதிபராசக்திய நாடு.
இந்தாங்க.
அனைவரும் சீரும் சிறப்போடு இருவரும் இன்பத்திலும் துன்பத்திலும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும்.
அகட்டம் ஐயா.
வாழ்க வாழ்க என்று வாழ வேண்டும்.
ஆமா, திருமணம் முடிந்து விட்டதா? செல்லம் போடக்கூடாதா?
ஏ மகாராணிடா, அம்மையாரு சொல்றா.
அம்மா, மாப்பிளைக்கு நல்லா வரவல பொரியலும் இதெல்லாம் செஞ்சு வை.
மகாராணிடா.
நானா?
நீதான் செல்லம்.
நானா ஊர்ல தான் வருவாங்க.
அம்மா,
ஐயே செத்துடலாமா செத்துடலாமான்னு
நானா?
தங்கையின் கணவர் அல்லவா, நீதான் அன்பாக உபசரிக்க வேண்டும்.
ஆமா. அப்படின்னா ஒரு என்ன வேணுங்க?
அண்ணன் அண்ணன்.
அண்ணாவா? அண்ணன்டா.
அண்ணன்
அன்னைக்கு ஒரு அன்பு
குறை கிடையாது எனக்கு.
அழைத்து செல்வன் அண்ணனை.
அது மட்டும் கிடையாது, இருவரும் சென்று சமைச்சு
அண்ணன் அண்ணன் பாத்துக்க, தங்கையிடம் நான் சற்று நேரம் பேச வேண்டும்.
என்னங்க பசியோட வந்திருக்க, சாப்பிடுங்க,
ஆகட்டும் செல்லம்.
வாங்க வாங்க வாங்க.
புறப்படுங்க. சாப்பிடுடா.
தங்கா, நல்ல தங்கா, தங்கா, தந்தை என்னவென்று உரைத்தார்?
அண்ணா
இந்த உலகத்திலே இப்படிப்பட்ட சீர்வரிசை யாருமே கொடுத்திருக்க கூடாது, இப்படிப்பட்ட திருமணம் யாருமே செய்திருக்க கூடாது.
உண்மைதான் உண்மைதான் ஐயா. ஐயா, உடன் பிறந்த தங்கையை இறக்கும் பொழுது உன் கையில் பிடித்து கொடுத்து இந்த உலகத்தில் யாரும் கொடுக்காத சீர்வரிசைகள் சீதனங்கள் கொடுக்க வேண்டும் என்று சொன்னார்.
உண்மைதானடா? ஆமாண்டா,
உடன் பிறந்த உன் தங்கை நல்ல தங்காவுக்கு என்ன என்ன சீதனம் சொல்லுங்க, ஏற்பாடு செய்யற.
உண்மைதானடா? என்ன தெரியுமா தங்கா? சீதானமா சீர்வரிசை அம்மா, சீதானமா அம்மா சீர்வரிசை,
சீர்வரிசை செல்ல தங்கா
நல்ல தங்கா சீதானமா சீர்வரிசை.
அம்மா
செல்ல தங்கா நல்ல தங்கா சீதானமா அம்மா சீர்வரிசை.
சீர்வரிசை செல்ல தங்கா உன் நல்ல தங்கா சீதனமாக சீர்வரிசை என்ன சொல்லுங்க.
உண்மைதானடா? ஆமாண்டா தங்கா. யானை கட்டி போரடித்தால் அம்மா மாலாதம்மா அம்மா சீர்வரிசை,
யானை கட்டி போரடித்தால் மாலாதம்மா சீதனங்கள்.
மான கட்டி போரடித்தால் அம்மா மாலாதம்மா அம்மா சீர்வரிசை.
செல்ல தங்கா நல்ல தங்கா சீதனமா அம்மா சீர்வரிசை.
தங்கா நல்ல தங்கா, இந்த அண்ணன் இல்லை என்று ஒருபோதும் கவலைப்படாதம்மா. உன் விருப்பம் போல் உனக்கு நான் திருமணம் செய்து வைத்து விட்டேன் அம்மா. இந்த அண்ணனை நினைத்தால் அந்த நேரத்திலே நான் வந்து நிற்பேன் அம்மா.
அண்ணா அண்ணா, எனக்கு வாரி கொடுத்த அண்ணா, எனக்கு சீரு கொடுத்த அண்ணா, நான் ஒரே ஒரு தங்கச்சி, நான் கஷ்டப்படக்கூடாதுன்னு எனக்கு எல்லா சீரை வாரி வாரி கொடுத்து அண்ணா.
தங்கா,
அண்ணா, சிறிய வயதிலிருந்து உன்னை விட்டு ஒரு நொடி கூட நான் பிரிஞ்சது கிடையாது.
உண்மைதான் அம்மா.
தாயில்லா வேளையில் தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாகவும் என்னை வளர்க்கிறேன் அண்ணா. எனக்கு எதற்காக அண்ணா திருமணம் செய்து வைத்து இந்த பாவி நான் உன்னை விட்டு போக போறேன்னா, உன்னை விட்டு நான் பிரிஞ்சு எப்படி அண்ணா வாழ
அம்மா
அழாதம்மா
போறேன்?
நல்ல தங்கா, அம்மா தங்கா.
இந்த பாவி அனாதையா விட்டுட்டு என்ன, இந்த பாவி நான் உன்னைய நம்பி இருந்தேன் அண்ணா. அண்ணா என்ன அனாதையா விட்டுட்டு அண்ணா.
இல்லையம்மா, இல்லை அம்மா.
அண்ணா மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல் மலரும் விழி வண்ணமே, வண்ணம் விழித்தும் விழியாமல் காலை பொழுதான் கலைந்த கலை என்னமே. என்ன பார்த்து
அம்மா தங்கா, கவலைப்படாதம்மா.
ஐயோ அண்ணா. மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல் மலரும் விழி வண்ணமே, வண்ணம் விழித்தும் விழியாமல் காலை பொழுதான் கலைந்த கலை என்னமே. நதியில் விளையாடும்
அம்மா
மலர் பொதிகை மலர் தோழி மதுரை நகர் வளர்த்த தமிழ் மன்றமே. அண்ணா அண்ணா
கவலைப்படாதே தங்கா. அம்மா
ஐயா, யானை படை கொண்டு சேனை பல வாழ பிறந்தாயண்ணா, புவியால பிறந்தாயண்ணா.
யானை படை கொண்டு சேனை பல வென்று ஆள பிறந்தாயம்மா, புவியாள பிறந்தாயம்மா.
யானை படை கொண்டு சேனை பல வென்று வாழ பிறந்தாயண்ணா, புவியால பிறந்தாயண்ணா. அத்தை மகளை மனம் கொண்டு இளமை வழி கண்டு வாழ பிறந்தாயண்ணா. புவியால பிறந்தாயண்ணா, அத்தை மகளை மனம் கொண்டு இளமை வழி கண்டு வாழ பிறந்தாயண்ணா. புவியால பிறந்தாயண்ணா. அண்ணா
அம்மா ஐயோ நல்ல தங்கா.
தங்க கடிகாரம் வைரமணியாரம் தந்து மனம் பேசுவார், பொருள் தந்து மனம் பேசுவார்.
தங்க கடியார வைர மணியா தந்தை மனம் பேசுவே, பொருள் தந்தை மனம் பேசுவே.
தங்கா தங்க கடிகாரம் வைரமணியாரம் தந்து மனம் பேசுவார், பொருள் தந்து மனம் பேசுவார். மாமன் தங்கை மகளான மங்கை உனக்காக உலகை விலை பேசுவார்.
இந்த உலகை விலை பேசுவே.
மாமன் தங்கை மகளான
அண்ணா
மங்கை உனக்காக உலகை விலை பேசுவே, இந்த உலகை விலை பேசுவே.
கண்ணின் மணி போல மணியின் ஒளி போல் கலந்து பிறந்தோம் அம்மா. இந்த மண்ணும் கடல் வானம் மறைந்து முடிந்தா மறக்க முடியாதம்மா, உறவை பிரிக்க முடியாதம்மா. ஆரிராரோ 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 அன்பே ஆரிராரோ ஆரிராரோ ஆரிரா.
அம்மா தங்கா, நல்ல தங்கா, இந்த அண்ணனை விட்டு பெறுகிறாய் என்று ஒருபோதும் கவலைப்படாதம்மா.
அண்ணா
அம்மா, அண்ணா என்று உன் மனதால் நினைத்தால் அடுத்த நொடியே நான் வந்து நிற்பேன் அம்மா. தங்கா, என் உயிருக்கு உயிராக நீதான் அம்மா இருக்கின்றாய் தங்கா, ஒருபோதும் கவலைப்படாதே தங்கா.
அண்ணா, ஒரே ஒரு தங்கச்சி நான் பிறந்த வீட்டுல எப்படி வாழ்ந்தேனோ அதே போன்று புகுந்த வீட்டில் வாழ வேண்டும் என்று எண்ணில் அடங்காத சீரை எனக்கு வாரி வாரி கொடுத்து என்ன இந்த தங்கச்சிக்கு நீ எல்லாம் சீரை கொடுத்துட்டியா?
உண்மைதான் அம்மா.
இல்லண்ணா, கிடையாதுண்ணா, இல்லண்ணா,
ஐயோ தங்கா, தங்கா, என்னம்மா உரைத்து விட்டாய்? இந்த உலகத்திலே இப்படிப்பட்ட சீர்வரிசை யாருமே கொடுத்திருக்க மாட்டார்களே. அனைத்து சீர்வரிசை நான் கொடுத்து விட்டேன். ஆனால் இல்லை என்ன சீர்வரிசை நீங்கள் கொடுக்கவில்லை என்று உரைக்கின்றாய் அம்மா. தங்கா, என்னம்மா சீர்வரிசை நான் கொடுக்கவில்லை?
கிடையாதுண்ணா. இன்னும் ஒரு சீரை எனக்கு நீ கொடுக்கலண்ணா. இந்த பாவிக்கு என்ன ஒரு சீரை நீ கொடுக்கலண்ணா.
இன்னும் ஒரு சீரா?
அண்ணா, நான் திருமணம் முடிஞ்சு என்னுடைய புகுந்த வீட்டுக்கு போன பிறகு அண்ணா, இந்த கல்லு வயிற்றில் ஒரு கரும்பு பூத்ததுன்னா, இந்த அல்லு வயிற்றில் ஒரு அரும்பு பூத்ததுன்னா அண்ணா, முந்தி தவம் இருந்து 300 நாள் சுமந்து பெற்றெடுத்தார்கள் என்று தாய்.
என்னம்மா அந்த சீரம்மா?
நான் குழந்தையாக இருக்கும் பொழுது என்ன தங்க பால் ஆடலையும் தங்க மோர் கிண்ணத்திலையும் என்னை பால் ஊட்டி சீராட்டி அன்போடு பண்போடு வளர்த்தார்களே அண்ணா.
அம்மா,
நான் பிறக்க குழந்தைகளுக்கு உன் தாய் மாமா கொடுத்த சீரடாகுது. நான் குழந்தை இருக்கும் போது உன் தாய் மாமே என்ன மார் மீது தோல் மீது போட்டு எனக்கு இந்த தங்க பாலாடையும் தங்க மோர்க்கிணத்துல என்ன பால் ஊட்டி சீராட்டி வளர்த்தார் என்று நான் 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்த பிள்ளைகளுக்கு உன் பெயரை சொல்லி சொல்லி நான் ஊற்றி வளர்ப்பேனா? எனக்கு அந்த ஒரு சீரு கொடுத்துருந்தா, எனக்கு அந்த ஒரு சீரு கொடுத்துருந்தா
அம்மா, ஐயோ தங்கா தங்கா தங்கா.
அண்ணா. பால் குடித்த பாலாடையும் பண்புடனே தாரும் அண்ணா.
அம்மா, இதற்கு தானா நீ ஆசைப்பட்டாய் தங்கா?
எனக்கு அந்த ஒரு சீரு
பால் குடித்த பாலாடையும் பாங்குடனே தாரும் அண்ணா.
பால் குடித்த பாலாடையும் பண்புடனே தாரும் அண்ணா. கொடுத்த தங்க கிண்ணம்,
ஐயோ தங்கா
மோர் கொடுத்த தங்க கிண்ணா
கொடுத்த தங்க கிண்ணம் முறையுடை தாராயண்ணா. பால் குடித்த பாலாடையும் பண்புடனே தாரும் அண்ணா.
அண்ணா.
எனக்கு அந்த ஒரு சீரு போதுண்ணா, எனக்கு அந்த ஒரு சீரு போதுண்ணா.
தங்கா நல்ல தங்கா தங்கா, எவ்வளவோ சீர்வரிசை கொடுத்து அனைத்தும் வேண்டாமண்ணா, இந்த பாலாடையும் மோர் குடித்த தங்க கிண்ணமும் வேண்டும் என்று உரைக்கின்றாய் அம்மா. அதையும் இந்த அண்ணன் தருகின்றேன் அம்மா, எடுத்து செல்லப்பா தங்கா. அம்மா தங்கா, இந்த அண்ணனோடு இருந்தாய், இப்பொழுது பிறந்த வீட்டை விட்டு புகுந்த வீட்டு செல்கின்றாய் என்று ஒருபோதும் கவலைப்படாதம்மா.
அண்ணா
இந்த அண்ணன் என்றுமே உனக்கு துணையாக இருப்பேன் அம்மா.
அண்ணா அண்ணா, உன்னை பிரிச்சு நான் எப்படி என்ன வார போறேன் அண்ணா?
அம்மா
நான் போகல, நான் இதே நாட்டுல இருக்கிறேன்னா அண்ணா, நான் போகல அண்ணா.
இல்லம்மா தங்கா, பிறந்து விட்டு விட்டு புகுந்த வீடு போய்தான் ஆக வேண்டும் அம்மா. ஒரு பெண்ணாக இந்த பூவில்கள் பிறந்து விட்டால் என்னதான் இருந்தாலும் பெண்ணாக பிறந்து வளர்ந்து கன்னி பருவ நீங்கி மங்கை பருவம் அடைந்து விட்டால் அவள் பிறந்த வீட்டை விட்டு புகுந்து விடு சென்றுதான் ஆக வேண்டும் அம்மா. நான் வருகின்றேன் அம்மா, இந்த அண்ணன் உன்னை பார்க்க வருகின்றேன் அம்மா.
அண்ணா அண்ணா
ஐயா, வருத்தம் வேண்டாம்.
ஐயா
உடைய தங்கை பிறந்த வீட்டை விட புகுந்த வீட்டில் கண் கலங்காமல் சந்தோஷமாக வாழ வைப்பது என்னுடைய கடமை ஐயா.
ஐயா, என் தங்கையோ சின்ன சிறியவள், ஏதோ மரியாதவள் ஐயா. என் தங்கையை நீங்கள் நலமோடு பார்த்துக் கொள்ள வேண்டும் ஐயா.
ஆகட்டும் ஐயா, கண் கலங்காமல் பார்த்துக் கொள்வது என்னுடைய கடமை.
ஆகட்டும் ஐயா.
ஐயா
வளர்த்தங்கா, புறப்பட்டு போகலாம்.
அண்ணா, ஐயா,
ஓடிவா ஓடிவா.
தங்கா தங்கா தங்கா,
ஐயா.
மன கலங்காதீங்க. தங்க எங்கங்க போகுது? ஒரு இல்லத்தில வாழ போகுது, விலைக்கேற்ற போது நல்ல முறையில வாழ்ந்தா யாருக்கு பெருமை?
இந்த அண்ணனுக்கு தான் பெருமை.
உடன் பிறந்த அண்ணன் உனக்குத்தானுங்க பெருமை.
உண்மைதானடா?
அழாதீங்க. தங்கச்சி நல்ல முறையில வாழ்ந்தா நல்லபடி போய் பார்த்துட்டு வரலாம்.
ஆகட்டும்டா,
தங்கை கேட்ட சீர்வரிசைகள் யானை மீதும் குதிரை மீதும் ஏற்பாடு செய்கிறேன்.
உண்மைதானடா? ஆகட்டும், புறப்படு போகலாம். ஓடிவா.